வழக்கறிஞர்களும் மற்றும் தலைவர் பவித்ரமோகன் அவர்களுக்கும் இந்த மேடையிலே அமர்ந்திருக்கின்ற மயிலாடுதுறை எம்பி நம்முடைய எம்எல்ஏ உடைய முன்னாள்
எனக்கு எனக்கு வாங்கி காசு தம்பிக்கு அனுப்பி விட்டா. சரி.
செயலராக இருந்த சுதா அவர்களே மற்றும் டாக்டர் ரஜினிகாந்த் அவர்களே மற்றும் அனைத்து தோழர்களுக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பு வழங்கியதற்கு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொண்டு, எனக்கு முன்னாலே பேசிய தோழர்கள் எல்லாம் டாக்டர் அம்பேத்கர் நமக்காக இந்த சட்டத்தை உருவாக்கினார், கான்ஸ்டிடியூஷனை உருவாக்கினார். அந்த கான்ஸ்டிடியூஷன் இன்று வரை எழுபத்தைந்து ஆண்டுகள் பாதுகாக்கப்படுகிறது. இருந்தாலும் ஆட்சியாளர்கள் அதனை இப்பொழுது இப்பொழுதுதான் கையில் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது எனக்கு முன்னாலே பேசிய தோழர் எனக்கு முன்னாலே பேசிய தோழர் தெளிவாக சொன்னார், இந்த யார் கையிலே இந்த ஆட்சி இருக்கிறது என்று. இந்த மோடியும் அமித்ஷாவும் சேர்த்து கொண்டு நம்முடைய சனாதனத்தை அமல்படுத்தி அவங்களுடைய சமாதானத்தை சனாதனத்தை அமுல்படுத்தி கான்ஸ்டிடியூஷனை மறைக்க பார்க்கிறார்கள். இருந்தாலும் தேவைக்காக கான்ஸ்டிடியூஷன் நாங்கள் மதிக்கிறோம், அம்பேத்கரை மதிக்கிறோம் என்று புதிதாக கிளம்பியுள்ளார்கள். அவர்களை எல்லாம் நாம் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். அவர் யாரையும் விடவில்லை, அமித்ஷா என்பவர் யாரையும் விடவில்லை. ஏன் நம்முடைய தோழர் வந்து வந்து அர்பன் நக்சலைட் என்று சொன்னார். பீமா கோரியம் வழக்கிலே அவரை தேவையில்லாமல் இணைத்து பதினாறு பேர்களை பல ஆண்டுகள் சிறையிலே வாடுகின்ற வாடுகின்றனர். அதிலே நான் குறிப்பாக ஸ்டான் சாமி என்பவர், அதாவது வந்து பழங்குடி மக்களுடைய உரிமைகளுக்காக போராடிய அந்த பெரியவரை அவருக்கு ஒரு குடிப்பதற்கு கூட ஒரு ஸ்டா கொடுக்காமல் அவரை சிறையிலே சாகடித்தார்கள். அது இன்ஸ்டிடியூஷனல் மர்டர். அதை அதை போலத்தான் நம்முடைய தோழர் பாப்பா அவர்கள் தெளிவாக கூறினார். நம்முடைய ப்ரொஃபசர் சாய்பாபாவையும் அவர்கள் கொலை செய்தார்கள். இப்படி யாரெல்லாம் அவர்களை கொலை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களை எல்லாம் அர்பன் நக்சலைட் என்று கூறுகின்றார்கள். அந்த நிலையிலே அதை எதிர்த்து போராடுகின்ற தோழர் தெல்துண்டே அவர்கள் தெளிவாக தமிழ்நாட்டில் தான் இந்த பிஜேபி நுழைய முடியவில்லை, இந்த பிஜேபி ஆட்சி வரவில்லை, இங்கேதான் சமூக நீதி காப்பாற்றப்படுகிறது என்பதை தெள்ள தெளிவாக கூறினார். அதனால் இந்த தமிழ்நாட்டில் வருவதற்கே எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கின்றது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அதே போல அங்குள்ள எம் எம்எல்ஏக்கள் எல்லாம் பிஜேபிக்கு விலை போய், அதாவது தலித் எம்எல்ஏக்கள் எல்லாம் பிஜேபி விலை போகின்றார்கள் என்பதை வருத்தத்தோடு தெரிவித்தார். அதே நிலை இங்கேயும் நீடிக்கக்கூடாது, நாம் எல்லாம் ஒன்றுபட்டு சமூக நீதிக்காக போராட வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்து இந்த வாய்ப்புக்கு மிகவும் மீண்டும் நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.